ஏய் இங்க இறங்கலாம்டா.
இறங்கு, அங்கேயாவது இறங்கு. 4 பேர். அடா டேய், 4 பேர் டேய்.
ஆ போச்சு.
ஏய் அந்த கண்ணாச்சும் எனக்கு கொடு. ஏய் பங்கு பங்கு நீ பண்றது கொஞ்சமாச்சு உனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லு.
அடிச்சுக்காத அடிக்கடா ஏதாவது. அடிக்கலைன்னா மட்டும் இருக்குதுடா கையாளுக்குங்களா. போச்சு, இங்க ஒருத்தன் வந்துட்டான்டா.
ஏ மேல வரா.
ஏய் குண்டு இல்லடா, கன் இல்லடா, புல்லட் இல்லடா.
என்ன கன்னுக்கு என்ன புல்லட் வேணும்?
ஏய் இங்க இருக்கான்டா ஒருத்தன்.
Watch out!
ஏய் போட்டிங்களா இல்லையாடா அவனாச்சு?
Help!
ஏய் அடிங்கடா வாங்கடா.
என்னடா அடிங்கடா வாங்கடா, கன் இல்ல ஒரு முட்டை இல்ல.
பின்ன எம்மட்டா இறக்கி விட்டது?
தனுஷ் தலைமை.
போ போ, உள்ள ஓடு, உள்ள ஓடு, உள்ள ஓடு,
ஆ சரிங்களா?
உள்ள ஓடுற, நான் பேக்கப் தரேன்டா.
வந்துட்டானா?
உள்ள ஓடுறா, உள்ள ஓடு. அடிக்க ட்ரை பண்றான் அவனை.
எத்தனை?
பங்கு இதுக்குள்ளார ஒருத்தர் இருக்கான் பங்கு, போ பங்கு.
Marked a location.
வா, 3 பேர் ஏறலாம். 3 பேர் ஏறலாமா?
ஏறா ஏறா ஏறா.
1 2 3 ஸ்டார்ட்.
இருங்க இருங்க. நீங்க என் பின்னாடி நீங்க என் பின்னாடி வாங்க.
ஏய் இங்கிட்டு இருக்கான்டா.
Marked a location.
நானே அடிச்சேன். பங்கு எங்க பங்கு போயிட்டு இருக்க?
வா வா, நான் அப்படியே பொறுக்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
Help!
ஏய் இங்க ரெண்டு பேரும் இங்க தான்டா இருக்காங்க, ரெண்டு பேரும் இங்க தான்டா இருக்காங்க,
பத்தியா அடிச்சானு பத்தியா?
Watch out!
ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கானுங்க. சீக்கிரம் வந்தா ரெண்டு பேரையும் முடிச்சிடலாம்.
இரு வரேன்.
இந்த பாரு
Marked a location. Watch out! Watch out! Watch out!
ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கானுங்க. பங்கு எப்படியாச்சும் உள்ளார ரீகால் மட்டும் பண்ணி விட்டுரு வந்தார்.
Short gun, short gun.
ஷாட்கன்னு. ஆ சரி, செத்துட்டேன்னா வெளியே வாடா. ஷாட்கன்னு போச்சுக்கணும்.
ஆடா உங்க அம்மால. ஓ டேய்,
ஆமாம் ஷாட்கன்னு தான். ஓடு வெயிட்டு தான். ஆ உன் கட்சிக்கு தானே ஏண்டா சம்பத்து?
எனக்கு 10 உன 10 10.
5X.
டேய் எங்கடா எனக்கு போயிட்டே இருக்குது.
ஆ பாரு,
ஏய் ஜம்ப் காட்டலடா.
அதான் 10 கட்சிக்கு. இப்போ காட்டும் பாரு, சம்பத்து படி வாங்குவான் பாரு. அந்த இடத்துல ஒருத்தன் இருக்கான், சூத்துலேயே படி வாங்குவான் பாரு.
பங்கு என்ன ஜம்ப் காட்டுதா இல்லையா?
நீ சொல்றியா தவிர வரல.
ஜம்ப் எனக்கு ஜம்பை காட்டல பங்கு.
அப்போ உனக்கு வந்து 10 HP. 10 HP தான்.
ஓ, கிறுக்கு கூதி,
ஒத்துக்கிறேன்டா,
ஏய் எனிமிடா எனிமிடா என் பக்கத்துல.
கிறுக்கு கூதி செண்டு அவனை.
அங்கே ஒத்துக்கிறேன்.
உலகம் மயிறு.
ஏய் என்னடா?
ஏ பாட்டை அடிச்சு விட்டு மயிருன்ட்டான்டா.
வா வந்து பாரு தெரியும் பாட்டா யாருன்னு.
ஏ அது பாட்டு தான் முன்னில இருந்தே அது
யாருக்கு லூட் வேணுமோ வந்து எடுத்துக்கங்க.
I got supplies.
ஓடிட்டு ஓடியாந்துட்டு தான் இருந்துச்சு.
யாருக்கு லூட் வேணுமோ வந்து எடுத்துக்கங்க.
ஏய் பாத்துட்டேன்டா பாத்துட்டேன்டா டேய்.
நீங்க மார்க் வைங்க ப்ரோ.
ஏய் ஏத்திட்டான்டா ஏத்திட்டான்டா. 3 பேர் அடிச்சேன்டா, 3 பேர் அடிச்சேன்டா.
Marked a vehicle.
எப்படி இதுதான் செந்தில் வேணுங்கிறது.
Help!
அம்மால என்னி அடிச்சான்டா.
போடா சம்பத்து காப்பாத்துறான்.
முடிச்சியா இல்லையா அவங்கள?
ஏ காப்பாத்துறா யாரு? எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் போடா.
ஏய் ஏய் அந்த வண்டியில 4 பேர் இருந்தானுங்கடா.
பயப்படாத போ, நான் இருக்கேன் முன்னாடி நின்று
Please recall me.
3
தெளிச்சாங்க. வண்டியே வெடிக்க விட்டேன். எங்க நீ கதையை விட்டுட்டு இருக்கிற?
டேய் ரிகால் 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 டேய் ரிகால்ரா செந்திலு, டைம் முடிய போதுடா, சீக்கிரம்டா.
லூசு மாதிரி பேசக்கூடாது செந்தில.
ஏய் டைம் முடிய போதாண்டா, கொடுங்கடா அவனுக்கு ஏதாவது.
ஏ
அவன் பாரு டேய், அவன் பாரு டேய், அவன் பாருடா லூ.
ஏய் ரீகால் பண்ணுங்கடா. ஏய் எங்கடா இருக்கு? இங்கேயே யோசி, நான் இங்கேருந்து அவ்வளோ கிலோமீட்டர் போனோம், அவனுக்கு பக்கத்துல இருக்கான்.
ஆமா, உங்க அப்படியே கோயம்புத்தூர்ல இருக்காங்க, நீ சென்னையில இருக்கிற, ஏன்டா டேய்?
இப்ப பாரு, லைனா 3 பொட்டி. லைனா 3 பொட்டி.
ஏய் நான் தான் சொல்றேன்லடா, வண்டியில 4 பேர் இருந்தானுங்க, 3 பேர் கார். ஏய் இறங்கிட்டாட்டா எவனோ.
ஏய்
ஏய்
எனிமிடா டேய்.
இறங்கிட்டான்டா.
இறங்கிட்டா ஒருத்தன்.
Help!
ஏய் அட்றா அவனை.
ஏய் என்ன அடிச்சிட்டாங்கடா.
அடிச்சே. ஏய் இங்க ஒருத்தன் உக்காந்துருக்கான். ஏய் ஏய் இங்க வா இங்க வா இங்க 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 இங்க.
Marked a location.
ஏய் எப்படியாச்சும் காப்பாத்துங்கடா.
Don't give up.
ஏய் அடிடா அடிடா செந்தில்.
Your teammate will still recall you.
நீ ஆனா தண்ட செந்தில்.
ஐயோ ஏய் ஏ இது சும்மா இது போட்டான்டா.
ஏய், அவன்லாம் ஒண்ணுமே பண்ணல, அமைதியாரு அமைதியாரு.
ஏய் வெளியே இது போட்டான், நெருப்பு
அவன்லாம் ஒண்ணுமே பண்ணல.
இவனா
ஆடி போட்டான்டா வெளிய.
கிஷோரு எனிமிய சொல்றான்.
ஏய் அவன் பேண்டேஜ் போட்டுட்டு இருந்தான், நான் பார்த்தேன்டா. அவன் பேண்டேஜ் போட்டிருந்த கேப்லயே அடிச்சிருக்க வேண்டியது தானே, எதுக்கு வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வர?
பேண்டேஜ் போட்டான். டேய் அவன் என்னை தான்டா சுட்டுட்டு இருந்தான். திருப்பி வெளியே போயிட்டு திருப்பி வந்தான்டா. என்கிட்ட.